நல்ல பெரிய பெரிய வீடுகள் வருதுடா.
நல்லா இருக்குல்ல?
இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு பெரிய வீடு. அப்பா ரெண்டு வீடு கிட்ட சேர்ந்துருக்கு.
ரெண்டு வீடு சேர்ந்துருக்கா?
அப்படியே நடுவில் மதில் பிரிக்குது.
நடுவில் மதில்
அப்படியே அந்த தொடர் இது மாதிரி.
அந்த மரவேலன்னு இருக்கும்.
ஓ, ஃபுல்லாக செமையாக இருக்குது.
இதுக்கே கொண்டு வரும்.
இதுக்குள்ள நடுவுக்கு ஒரு கோயில் வருது பாருங்க.
அது சிவன் சிவன் நினைக்கிறேன்.
சிவன் கோயில்.
இது வைரவ
கிட்டத்தட்ட 4-5 கோயில் இருக்கு முறையடியா பாருங்க. இதுல ஒரு வீடு, பின்னால் ஒரு வீடு, முன்னால் ஒன்று கட்டுப்பட்டு கொண்டு இருக்குது. இது கடை தொகுதி, அதெல்லாம் சேர்த்து கட்டுப்பட்டு நினைக்கிறேன். நான் கட்டுப்பட்டு கொண்டு இருக்குது.
உங்களா சீமந்தி
சீமந்தரக்கினா அங்கே ப்ரப்போஸ் பண்ணினா எப்படி பொம்மையை நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க பார்த்தனே.
ஓ இந்தியாவில் கோபுரம், இந்தியாவில் சேர்ச்சி இருக்குது.
இங்கால கோயில், இங்கால சர்ச், நேர் எது எதிர. இது வந்து இந்த கோயிலுக்கு இது மெயின் வாசல் இல்லை, இது வந்து பின் வாசல். ஆனால் கோபுரம் வந்து வெளியிலான் இருக்கு. அனைத்துகளுக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலிக்காண்டி எங்கே வந்து நாங்கள் ஆனைக்கோட்டையில் நிற்கிறோம்.
ஆனைக்கோட்டை போடம்
அதாவது ஆனைக்கோட்டை மூத்தனார் கோயிலுக்கு திரும்புறதுக்கு சந்தையிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி நிற்கிறோம். அதை சொல்ல போனோம்டா எங்கே நிற்கிறோம் என்றால் ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். ஃபேமஸ் வீடு, ஃபேமஸ் வீடு, பல கோடிகளில் கட்டப்பட்ட வீடு கிட்ட நிற்கிறோம்.
ஓ ஃபேமஸ்
இப்போ என்ன பார்க்க போகிறோம் இன்றைக்கு? இப்படி நாங்கள் நேராக போய் மானிப்பாவை சுற்றி பார்க்க போகிறோம். என்ன manipay ஒரு முக்கியமான நகரம், நகரம்னு சொல்லலாம், நகரம்னு சொல்லலாம்.
ஓ கேரனார் வீதியில முக்கியமான ஒரு இடம்.
முக்கியமான இடம். அதாவது வந்து இதுக்கு வந்து எந்த ரோட்ல வரணும்டா 82ல வரலாம், அப்படிதானே?
82 82 87
87 அப்படி அந்த இதில் வரலாம். நாங்கள் 88 பெருமை, 88 கீரிமலை, 87ண்டா மாதகல் ரோட்டும், 82ண்டா கார்னர் ரோட்டும், இந்த இதுகள் வரும்.
88 வரும். ஓ கீரிமலை சண்டில் போய் ஆள்.
இதெல்லாம் நீங்கள் வந்து கொள்ளலாம். இப்போ நாங்கள் போய் என்ன மாதிரி இருக்கிறதெல்லாம் காட்டி கொள்ள போகிறோம். முக்கியமான இடங்களையும் காட்டி இடத்தையும் நாங்கள் காட்டி கொள்ள போகிறோம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க நாங்கள் இப்போ ஊரை சுற்றி பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் இங்கேருந்து வெளிக்கிட்டோம். அப்படியே நாங்கள் நேராக போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஒரு பழைய வீடு இருக்குது பாருங்க. அந்த பழைய காலத்து இது என்ன முன்னுதில் அப்படியே அந்த பழைய காலத்து இதில் இருக்குது. இப்படி நாங்கள் நேராக manipay நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் போய்க்க இருக்கிற இடங்களை பார்த்து கொண்டு போக போகிறோம். இதில் வந்து சின்ன சின்ன கடைகள் அதெல்லாம் வருது. இதில் வந்து ஒரு மூக்கு கண்ணாடி கடை ஒன்று இருக்குது பாருங்க. நாங்கள் பார்த்து கொண்டு போவோம், என்னென்ன இருக்குன்னு அப்படியே பார்த்து கொண்டு போவோம். நேராக நிறைய பேர் வந்து மேனிப்பாயிலேருந்து பார்த்து கொண்டு இருப்பீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கால் மிதியதுகள் விற்கிற கடை ஒன்று இருக்குது.
ஏன்
இங்கே ஒரு சின்ன தைய கடை ஒன்று இருக்குல்ல. இங்கே ஒரு கராஜ் ஒன்று இருக்குது. இப்படி ஒரு கடைகளும் போகுது. நிறைய பேர் மேனிப்பாயிலேருந்து பார்த்து கொண்டிருப்பீங்க. மற்ற manipay புலம்பெயர் நாடுகளையும் வந்து பார்த்து கொண்டிருப்பீங்க. என்ன மாதிரி இருந்தேன்னு சொல்லிக் கொள்ளுங்க. காணொலி எப்படி இருந்தது, இடங்களை நீங்கள் பார்ப்பீங்க. கனகாலத்துக்கு பிறகு சில பேர் பார்த்துக் கொள்வீங்கள். இதெல்லாம் படித்த ஸ்கூல் எல்லாம் பெரும் இதுக்கெல்லாம் அதெல்லாம் பார்த்து என்ன சொல்லிக் கொள்ளுங்க. பழைய பஸ் ஸ்டாண்ட் உண்டு, கூரை ஒன்று எங்கள் காணையில். இது வேற கடை என்ன
புது கடை போய்
இங்கால புது கடை செய்யணும். இங்கால பார்த்தோன்னா ஒரு உடுப்பு கடை ஒன்று இருக்குது. நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இது ஒவ்வொரு நிறைய கடைகள், இந்த சின்ன சின்ன கடைகள் இதெல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே ஒரு பரசர கடை இருக்குது. இப்படியே போக போக குட்டி குட்டி கடைகளை ஒன்று வந்து கொண்டு இருக்குது. இங்கால வந்து அபயம் மருத்துவ சேவை நிலையமாம் அதில் இருக்குது. இங்கால பார்த்தோம்னா உப தபால் அஞ்சல் அலுவலகம் இருக்கு, ஒரு சின்ன இது ஒன்று இருக்குது. இது அடுத்து என்னது, நல்லாயன் வரவேற்பு இல்லமா.
நல்லாயம் வரவே
நிறைய வீட்டுக்கு பேர் வச்சுக்கணும் போல, அப்படியா? இல்லாட்டி வேறு எதுவும் தெரியல எனக்கு, என்னன்னு தெரியல, தெரிஞ்சா சொல்லிக்கொள்ளுங்க. கிறிஸ்டியன்ஸ் இதோ தெரியல. எங்களை இதை ரோட்டு போட போயிடும் போலையா?
கல் இப்போ இது கிடக்குது.
ஆனா இது இல்லை, இது போட்டாச்சு.
இது போட்டாச்சு, இது காப்பேட் போட்டாச்சு. உள்ள ஒழுங்கு இதாக போட போயினாங்க. ஆனால் காப்பேட்டே அந்த சும்மா நோமல் தான் போட்டோம். அந்த நேரம் டப்பான்னு இழுத்து அடிச்சவ காப்பேட். இங்கால ஒரு வீடு வருது.
அத்தியாவசியம்
இது இங்கே ரெண்டு பக்கத்தில் நல்ல புது வீடு ரெண்டு. நீங்கால ஒரு புது வீடு உண்டு.
ஜான்சன் மரி கிறிஸ்டியன்ஸ்.
எனக்கு கிறிஸ்டியன்ஸ் வீடு. இப்படி நாங்கள் பார்த்தோன்னு போவோம். இங்கால ஒரு கோயில் ஒன்று இருக்குது.
ஏ முட்டை எவ்வளோ ஆசைப்ப இந்த வந்துட்டு தானே 600 லட்சம் விலை வித்த
முட்டை 30 ரூபா 32 ரூபா எல்லாம் விற்கணும். ஓ 30 32க்கு விற்கணும். ஓ ஆனைக்கோட்டை மூர்த்தி சிறிது கீர்த்தி பெரிது. ஆனைக்கோட்டை கோயில் உண்டு அங்கே கீர்த்தி பெரிது. நான் எல்லாத்தையும் சேர்த்து வாச்சிட்டேன். நீங்கள பார்த்தோன்னா முட்டை வந்து இப்போ இந்த இவர் ஜனாதிபதி மாறினோன்னே விலை குறைஞ்சிட்டுது.
ஆ
இங்கால வந்து இந்த கிட்ஸ் விளையாடுற இடம் உண்டு, கிட்ஸ் பார்க் மாதிரி உண்டு.
சிறுவர் பூங்கா
எங்கால இதை கட்டினாங்க, இதெல்லாம் கட்டினோம். என்னென்னு தெரியல. சிறுவர் பூங்கான்னு தான் போட்டிருக்கு. manipay சிறுவர் பூங்கா. அதில் பார்த்தோன்னா கல் எல்லாம் பறிச்சு கிடக்கு. ரெண்டு பக்கம் கல்லுகள் பறிச்சு கிடக்கு. இது நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். இப்போ கேஸ் எல்லாம் இதை விலை குறைஞ்சிட்டு இல்லை கொஞ்சம்.
ஆ 25 வீதம் 22 வீதம்.
லைட் பில் எல்லாம் குறைய போகுது அப்படியெல்லாம் சொல்லி இந்த 22 வீதத்துக்கு ஏதோ குறைய போதான் இன்று சில இதெல்லாம். இப்போ அந்த டவுனுக்குள்ளே கொஞ்சம் வந்துட்டோம். என்ன நான் இப்போ டவுனுக்கிட்ட வந்துட்டோம்.
ஃபேமஸ் ரெண்டு ஸ்கூலுக்கு போக போகிறோம்.
இங்கால பார்த்தோம்டா இது என்னது, இங்கால ஒரு கடை இருக்குது. அப்படி நிறைய கடை, அப்படியே கடை தொகுதி ஃபுல்லாகவே. இப்போ இங்கால அந்த இதுகள் பிரிண்ட் பண்ணுறது, டிஷர்ட் பிரிண்ட் பண்ண, ஃப்ரேம்கள் பிரிண்ட் பண்ணுற கடைகள் இருக்குது. இது நாங்கள் பார்த்துன்னு போகிறோம். இங்கால ஒரு வீடு கட்டினோம். என்ன இங்கால பாருங்க, ஒரு வீடு ஒன்று கட்டினோம். மெயின் ரோடு கிட்டே ஒரு வீடு ஒன்று கட்டினோம். அடுத்த வந்து இங்கால முன்னுக்கு ஒரு ஃபேமஸ் ஸ்கூல் ஒன்று வருதானே. என்ன ஸ்கூல்?
Christian school.
Manipay send அன்ஸ் ரோத்தாக்கா பாடசாலை அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூல் ஒன்று வருது.
கிறிஸ்டியன்
நல்ல பெரிய ஸ்கூல். என்ன பக்கத்துல சேர்ச்சும் இருக்கு.
ஆ ஆ
என்ன பக்கத்துல இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு சேர்ச்சும் இருக்குது.
இங்கே அடுத்த ஸ்கூல்
இங்கால பார்த்தோம்னால் அங்கால போக அடுத்த ஸ்கூலும் பெரும். நான் அதை காட்டிக்கொள்கிறேன். இதில் ஒரு கராஜ் இருக்குது பெரிய. அந்த பஸ்ஸுகள் அதற்கு சர்வீஸ் போடுற பஸ்ஸுகள் வேன்லாம் ஏற்றி விட்டுருக்கு பாருங்க. அதுக்கு போகிற ஒரு கராஜ் ஒன்று இருக்குது. இங்கால சின்ன சின்ன கடைகள்.
இல்லை ஒன்று உருட்டுற பின்ன ஒன்று உருட்டுற டிராக்டர்
என்ன விலை வேறுன்னு சொல்லு பார்ப்போம். கராஜ் எல்லாம் இருக்குது இங்கே பாருங்க.
செகண்ட் ஹேண்டில் வாகனம்
இங்கால பார்த்தோம்னா அடுத்த ஸ்கூல். இதில் பக்கத்தான் கோயில் இருக்குது. அங்கே சர்ச் மாதிரி இங்கே உள்ள கோயில் இருக்குது. manipay மகளிர் கல்லூரி, மாம்பா லேடிஸ் காலேஜோ, லேடிஸ் காலேஜ் இது.
ஸ்கூல் கோயில்
இங்கே படித்தாக்கள் இருப்பீங்களா என்ன சொல்லிக் கொள்ளுங்க. இது என்னது ஷோரூமா?
கார்கள் நிற்கிற
கார்கள் ஷோரூம். என்ன உங்களை வந்து தொடர்ந்து அப்படியே வீடுகள் எல்லாம் வருது. நாங்கள் சரி நம்ம உள்ளுக்கெல்லாம் போய் காட்டிக்கொள்வோம் என்ன மாதிரி இருக்கு உள்ளுக்கெல்லாம் போய் காட்டிக்கொள்வோம் சில இடங்கள்ல. நாங்கள் போவோம். அப்படியே போய்க்கு வந்து இப்போ நல்ல க்ரௌடான இதாகவும் இருக்கும் கொஞ்சம். இப்போ ஒன்று அப்படி வரைக்கும் நல்ல சரியான க்ரௌடாக இருக்கும். நிறைய இதுலேயும் ஒரு கராஜ் இருக்கு. என்ன கராஜ் சர்வீஸ் சென்டர். என்ன பைக்குகள் இந்த பயப்படுத்த எல்லாத்துக்கும் இருக்குது போல.
இதுக்கு பிரேக் டவுன் ஆகினா பயப்பட தேவை.
பைக் அது இது எல்லாத்துக்கும் இருக்குது.
அதான்
இங்கே மூங்கில் சைவ அசைவ உணவகமா.
இதுதான் பழைய ஹொண்டா ஷோரூம் இருந்தது.
பழைய ஷோரூம் இருந்தானே, இப்போ இல்லை. இது என்னது இங்கால பெருசாக ஒரு கட்டடம் கிடக்குது. இது ஒரு ஐடியம்.
ஐடிஎம்.
இது சிறு சின்ன பிள்ளை நர்சரி மாதிரி போல. என்ன இதில் பார்த்தோம்னா இதில் ஒழுங்கா போகுது. இங்கால போனோம் என்றால் தாவடிக்கு போகலாம்.
இந்த இது கோயிலுக்கு போயிட்டு வருவோங்க.
என்ன கோயில்? சுதுமலை அம்மன் கோயில் தானே.
அம்மா கோயில்
இதால் போனோம்னா போகலாம், நாங்கள் கைதடிக்கு போகலாம். அப்படி எங்களை போய் ஓ அதில் ஒரு 5 கோயில் சேர்ந்துருக்கு.
நிறைய கோயில் சேர்ந்தது இல்லை இதை.
டிராஃபிக்காக இருக்குது. இப்படி முன்னுக்கு பார்த்தீங்கன்னா தேவ சபை மானிப்பாயா அதில் இருக்குது. இதுக்கால போனோம்னா நாங்கள் சுதுமலை அம்மன் கோயிலுக்கு போகலாம். இதில் வந்து முந்தி இப்போதைய காலம் கொஞ்சம் நிப்பாடி இருந்தோம். இதில் வந்து நிறைய கடை தொகுதிகள் வருது பாருங்க. இப்போதைய காலம் கொஞ்சம் நிப்பாட்டினா முந்தி வந்து மச்சம் படைச்சவ என்ன சாமிக்கு வந்து மச்சம் படைச்ச கோயில். நல்ல பெரிய பெரிய வீடுகள் வருதுடா.
நல்லா இருக்குல்ல?
இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு பெரிய வீடு. அப்பா ரெண்டு வீடு கிட்ட சேர்ந்துருக்கு.
ரெண்டு வீடு சேர்ந்துருக்கடா.
அப்படியே நடுவில் மதில் பிரிக்குது.
நடுவில் மதில்
அப்படியே அந்த தொடர் இது மாதிரி.
அந்த மரவேல நல்லா இருக்கு.
ஓ ஃபுல்லாக செமையாக இருக்குது.
இந்த இது
அந்த நாங்கள் இதே பணக்கார ஊருன்னு சொல்லுவோம். இங்கால பார்த்தீங்கன்னா முன்னுக்கும் ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்கு பாருங்க. இங்கே இது கூட அந்த கிறிஸ்டியன்ஸ் அந்த இதுகள் மாதிரி இருக்கு, ஆஃபீஸுகள் மாதிரி. இங்கால ஃபியூச்சர் கட்டுப்பட்டு கொண்டு இருக்குது பெரிய வீடு உண்டு, பெருசாக ஒன்று கட்டுப்பட்டு கொண்டு இருக்குது பாருங்க. இப்படி நாங்கள் போகிறோம். இதால் கொஞ்சம் தூரம் போக வந்துடும் எங்களுக்கு. இது என்னது என்றால் இது சுதுமலை அம்மன் கோயில். இதுக்கு வந்து நிறைய கோயில் இருக்குது. அப்படியே தொடரா அப்படியே போய் பார்த்துக்கிட்டு போகிறோம். இதில் எல்லாம் பழைய வீடுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. இது கொண்டாண்ட சர்வீஸ் சென்டர் இருக்கு போலயா, இங்கே இருக்குதா கொண்டாண்ட சர்வீஸ் சென்டர் பூட்டி இருக்கோம், திறந்துருக்கோம். என்னென்னு தெரியல. அதில் காட்ட கேட் பூட்டி இருக்குது, என்னமே தெரியல. கோயிலுக்கு வந்துட்டோம். இதான் இதில் வந்து இது வந்து அம்மன் கோயிலில் பார்த்தோன்னே இதை தான் நாங்கள் அம்மன் கோயில்னு நினைப்போம். இது இல்லையேனே, இது வந்து ஒரு முருகன் கோயில். இதெல்லாம் அந்த பொங்கல் திருவிழாக்கு அந்த மாட்டு பட்டி பொங்கல், மாட்டு பொங்கல்னு சொல்கிறது, அது வந்து பெருசாக நடக்கிறது. நாங்கள் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். நாங்கள் ஐயாட்டி எல்லாம் கழிச்சு எல்லாம் வீடியோலாம் எடுத்து போட்டிருந்தோம். நாங்கள் இந்த கோயிலில் தான் அந்த இது வந்து பெருசாக நல்ல ஒரு விமர்சையாக நடக்கிறது. கிட்டத்தட்ட போன முறை நிறைய மாடுகள் எல்லாம் வந்திருந்தது.
அதுக்கு ஒரு கோயில் வரும்.
இது ஒரு கோயில் இருக்குது பாருங்க. இது முதல்ல இது ஒரு முருகன் கோயில். அங்கால பார்த்த வேண்டாம் முன்னுக்கு அதுக்கு ஒரு கோயில் இருக்குது பாருங்க, அது ஒரு கோயில். இப்படி இங்கால பார்த்த வேண்டாம் இதுக்குள்ள இதான் அந்த அம்மன் கோயில், சுதுமலை அம்மன் கோயில்.
அது வைரவர் கோயில். அது
அங்கே முன்னுக்கு நிறைய ஆட்கள்லாம் இருக்கணும், விளைப்பாரி கொண்டிருக்கணும்டா.
இதுக்கே முண்டு வரும்.
இதுக்குள்ள நடுவுக்கு ஒரு கோயில் வருது பாருங்க.
அது சிவன் சிவன் நினைக்கிறேன்.
சிவன் கோயில்.
இது வைரவர் கோயில்.
கிட்டத்தட்ட 4-5 கோயில் இருக்கு முறையடியா. இதுக்கால விடலாம் இல்லை சுற்றி.
இது வைரவர். ஓ
இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா சுதுமலை அம்மன் கோயில். இங்கே தான் முந்தி ஒரு காலத்தில், இப்போ எல்லாம் நிப்பாட்டி நம்ம சொல்லியிருந்தவ, முந்தி ஒரு காலத்தில், முந்தி ஒரு காலம் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முதல்லன்னு சொல்லலாம். அவ்வளவு கிள காலம் இல்லை, ஒரு கொஞ்சம் காலத்துக்கு முதல் மச்சம் எல்லாம் படைச்சு கொண்டு வந்து அப்புறம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நிப்பாட்டிட்டோம் பாருங்க. நீங்கள் இதை பார்க்கலாம். அப்படியே அம்மன் கோயில் தான் சுதுமலை அம்மன் கோயில். இது வந்து அந்த நிறைய கோயில் இருக்கிறதால ஒரு ஃபேமஸ். அடுத்த திருவிழாக்கள் வேறு சில நேரம். இஞ்சால அடுத்த கோயில், பின்னால் 5வது கோயில் இருக்குது பாருங்க. 5 கோயில் மொத்தம். இங்கால வந்து பூசை நடக்குது. இல்லை ஆக்கள்லாம் நிற்கணும் பாருங்க நிறைய பேர்.
ஒன்றும் ஒரு வித்தியாசமாக இதான இந்த இடைக்கே இருந்த கோயில் என்ன?
ஓ
இடைக்கே இருந்த கோயில் ஒரு தப்பி தொடர்ச்சியாக கட்டியிருக்கணும்டா கோயில். என்ன இருந்தாலும் வட்டுக்கோட்டை போல வராது. அங்கே தான் நிறைய கோயில் இருக்கும்.
கோயில்
அப்படியே தொடர்ந்து வந்து அதில் நாங்கள் இந்த வீடுல நிறைய காட்டுல நாங்கள் அடிக்கடியை தொடர்ந்து வந்து வந்து வந்தோம். ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், அப்படியே நாங்கள் மெயின் ரோடு போய் மிச்சம் தொடர்ந்து கொள்வோம். ஓகே, இப்போ நாங்கள் சந்தைக்கு வந்துட்டோம். அப்படியே நாங்கள் வெள்ளப்பக்கம் திரும்பி போக போகிறோம். அப்படியே போனால் நாங்கள் சண்டிலிப்பாய் அப்படியே அங்கே திரும்பி சங்கான கார்னர் அப்படியே போய் கொள்ளலாம். சொல்லிபுரம் கார்னர் போய் கொள்ளலாம்.
அது
இங்கால பார்த்தீங்கன்னா இப்போ மெயின் டவுன் வந்து இந்த டவுனுக்குள்ளே வந்துட்டோம். அப்போ இது வந்து பெரிய ஒரு கட்டுறம் பாருங்க. இதெல்லாம் நான் பைக் வாங்கினேன். டிவிஎஸ் ஷோரூம் இருந்தால் இப்போ இல்லைண்ணே, இப்போ இல்லை.
ஓ இப்போ இல்லை.
வேறு எங்கால என்டிபி பேங்க் இருக்குது பாருங்க, பக்கத்தில் என்டிபி பேங்க் இருக்குது. எங்கால நிறைய கட்டுறாங்க. இந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் படிக்கிறது, அந்த வெளிநாட்டுக்கு அந்த எக்ஸாம்கள் படிக்கிற, இங்கிலீஷ் எக்ஸாம்கள் படிக்கிற இடங்கள் அதெல்லாம் இருக்குது. இங்கே நிறைய எல்லாம் தொடர்ந்து அப்படியே நிறைய இதுகள் இருக்குது. இப்போ நாங்கள் நேராக போகாமல் இப்போ வந்து இடப்பக்கம் திரும்ப போகிறோம். இங்கே பார்த்தோம்னா கொமர்ஷியல் வங்கி இருக்குது. இங்கே வந்து சாரி பாத் மிக்சர் இருக்குது. அதெல்லாம் கட்டுறம் கட்டுப்பட்டு கொண்டு இருக்குது பாருங்க.
இதான் இலங்கை தமிழ் தான் அந்த கடை.
ஆ எது?
மேல கிடக்கு. இந்த இந்த நடுவில் ஃபேன் கிடக்கு.
ஆ ஆ அந்த கடை இலங்கை தமிழ் கடை.
அந்த அந்த சாமான் கடை.
ஓகே,
என்ன பேர் அது? ஜூனியர் ஆக்டிவிட்டி அதில் போட்டு
ஆ ஓகே ஓகே. இதில் நிறைய கடைகள் இருக்கு அப்படியே லைனுக்கு. இங்காலையும் பார்த்தோம்னா இங்காலையும் நிறைய கடைகள் இருக்குது. இப்போ நாங்கள் நேராக பார்த்து கொண்டு போவோம். உங்களுக்கு பழைய சர்வீஸ் சென்டர், பழைய பஸ் எல்லாம் நிற்கிது சர்வீஸ் சென்டரில். ஓகே, அப்படியே நாங்கள் நேராக போனோம்னா manipay ஹிந்து காலேஜுக்கு போகலாம். அப்படியே நேராக நாங்கள் போனால் இங்கே ஆனைக்கோட்டை இதுக்கு ஏறலாம். என்ன ஆனைக்கோட்டை இதுக்கு ஏறிக்கொள்ளலாம்.
ஆனைக்கோட்டை மூத்த
மூத்தனார் கோயில் அடிக்கிட்ட ஏதாவது ஏறிக்கொள்ளலாம்.
இதுவும் இப்போ இன்டர்நேஷனல்.
இது தொழிற்பிரவேசம் தேர்ச்சி கூடம், manipay ஹிந்து காலேஜ் பாருங்க. இதில் பாருங்க, இதான் manipay ஹிந்து காலேஜ். இது நடக்குது, முத்தமிழ் விழா நடக்குதுடா. அதான் எல்லாம் சோடிச்சு கிடக்குது. இது ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல் தானே.
ஓ இப்போ
இப்போ மாற்றி சில ஸ்கூலுக்கு மாற்றி கொடுத்த வேணே. எங்களை பார்த்தீங்கன்னா எங்களெல்லாம் பார்த்து கொண்டு போகலாம். நிறைய பேர் இந்த ஸ்கூல்லையும் படிச்சிருப்பீங்க. என்ன வேண்டி நீங்களும் கொமெண்டில் போட்டுக்கொள்ளுங்க.
இந்த படிக்கல கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும்.
இந்தியாவில் ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்க, சின்ன கணக்கான வீடு தான். மேல் மாடியில் நல்ல வடிவாக இருக்குது. நாங்கள் கொஞ்சம் தூரம் போய் பார்த்துட்டு திருப்பி கொண்டு வருவோம். என்ன
ஓ
இப்படியே போனோம்னா எல்லாம் இனி ஊர் மனைக்குள்ள தான் போவோம். ஊர் மனைக்கு ஆனால் இங்கே இந்த வீட்டில் வந்து வெளியில் வந்து ஒரு மரங்கள் நட்டிருக்கணும் பார்த்துனீங்க. இங்கே இந்த வீட்டில் பாருங்க, வெளியில் ஃபுல்லாக அப்படியே மரங்கள் நட்டிருக்கணும்.
ஓ
நல்ல குளிர்மையாக இருக்கும்.
வளர்ந்தா நல்ல நிழல் வரும்.
ரோட்டு குளிர்மையாக இருக்கும். என்ன அப்புறம் பெருசாக வளர ரோட்டை கிளப்ப பார்ப்போம்.
இங்கே வந்தால் புகை பெருசோதனை எடுக்கலாம். இந்த
எங்க இங்கே ஆக்கள் குறை வேணே. ஓகே, அந்த ஃபோன் வந்து காய்ச்சி கொண்டு வந்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே லைனுக்கு வீடு பாருங்க. இதில் ஒரு வீடு, பின்னால் ஒரு வீடு, முன்னால் ஒன்று கட்டுப்பட்டு கொண்டு இருக்குது. இது கடை தொகுதி, அதெல்லாம் சேர்த்து கட்டுப்படுது நினைக்கிறேன். நான் கட்டுப்பட்டு கொண்டு இருக்குது.
சீமந்து
சீமந்தரக்கினா என்ன பிராண்டடா?
சங்கர் சீமந்து சரியா?
சிங்கள பிராண்டாக இருக்குது. இப்படி எங்களை கடை தொகுதிகள் வருது பாருங்க. இது நாங்கள் பார்த்து கொண்டு போவோம்.
டியூமெடிக் எங்கே?
இது என்னது?
டியூமெடிக் international school.
International school.
ஓ
ஏ இது ஒரு சின்ன கிடக்கு.
ஓ அதுதான் முதலங்கே இருந்து.
என்ன தெரியல, கொஞ்சம் பேர் தான் படிக்கணும் நினைக்கிறேன். என்ன இங்கே இருக்கு.
இந்த இதில் எங்கே கிடக்குறான் அதானே பார்த்தேன்.
அது சும்மா அந்த ஆஃபீஸ் போல இங்கே உள்ளால போகுது.
ஓ இதுதான் பெரிய
ஆனால் பார்க்கலாம் வீடு மாதிரி இல்லை கிடக்கு இல்லை உள்ள.
அதான்
ஓகே, எப்படி நாங்கள் கொஞ்சம் தூரம் போனோம்னா எல்லாம் இனி அநேகமாக ஊர் மனைகள் தான் பெறும். இதுக்கெல்லாம் நிறைய ஒழுங்கு எல்லாம் திரும்புது, இதுக்கெல்லாம் மாக்கள் தான் இருப்போம். அங்கால போனால் ஆனைக்கோட்டை இடத்துக்கு வந்துடுவோம் நாங்கள். இப்படி நேராக போனோம்னா வயல்வெளிகள் எதுவும் பெருமை நினைக்கிறேன்.
அந்த எங்க குளம் வரும் அந்த சந்தியில மூசான் கோயிலுக்கு முன்னுக்கு.
குளம் ஒன்று வருமா? ஆ ஆ அந்த குளம் அது இப்படி நேராக போனால் வருமேனே.
ஆ நெஞ்சால நவாடி அதான்
இப்போ நாங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தூரம் பார்த்து கொண்டு போவோம். பார்த்துட்டு யூட்டர்ன் போட்டு கொண்டு அங்கே நாங்கள் மெயின் ரோட்டை பார்த்து கொண்டு போவோம். இதெல்லாம் ஃபுல்லாக சுற்றி வீடுகள்லாம் வருது பாருங்க. ஆனால் அந்த ரோட்டுக்கரையில் மரங்கள் இருக்கிறது உண்மையிலே நல்ல நல்ல நிழலாக இருக்குது. அவசரத்துக்கு நின்று இது நாங்கள் இப்போ இன் ரோடு கேட்கே மர நிழலை தான் தேடினாங்க எங்கே எடுக்கலாமாண்டு. என்ன திருப்புவோமா? ஓகே, அப்படியே போனோம்னா எல்லாம் வீடுகள்லாம் பெறும். இப்போ நாங்கள் திருப்பி கொண்டு வந்து அங்கால மிச்சம் தொடருவோம் என்ன இருக்காண்டு. ஓகே, இப்போ நாங்கள் மெயின் ரோடு திருப்பி வந்துட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா இது கொமர்ஷியல் பேங்க் காட்டுறோம் பாருங்க. இது ஃபுல்லாக கொமர்ஷியல் வங்கி காட்டுறோம். இப்படி நேராக போனோம்னா முன்னுக்கெல்லாம் நிறைய கடை தொகுதிகள் வரும். பெரசட கடை வரும், உடுப்பு கடை வரும், நிறைய கடை தொகுதிகள் வரும். நிறைய சீமந்துகள் இறங்குது. இப்போ இதில் வந்து இது ஒரு பெரிய சர்ச், முக்கியமான சர்ச் என்ன, அந்தோனியா சர்ச்.
அந்தோணியார் கோயில்
அங்கே பெரிய பெரிய ஒரு இடம் உண்டு. ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்டும் இருக்குது. இதெல்லாம் திருவிழாக்கள் எல்லாம் நல்லா பெருசாக நடக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது அப்படியே ஃபுல்லாகவே அப்படியே சர்ச் இடம் தான் ஃபுல்லாகவே. எங்கால பார்த்தோம்னா மேனிப்பேன் ஒரு பெட்ரோல் செட் என்ன, பெட்ரோல் செட் ஒன்று இருக்குது.
அந்த மோல்
அப்படி எங்கால பார்த்தோம்னா GMJ mall, GMJ mall இன்னும் துறக்கலையே என்ன, இன்னும் துறக்கல.
ஃபியூச்சர் கடை வாடகை.
திருமண மண்டபம் இருக்குது, எல்லாம் இருக்குது. திருமண மண்டபம் மட்டுமே திறந்துட்டு வந்து தெரியல. இங்கால ஒரு கடை இருக்குது. இங்கால பார்த்தோம்னா வெளியாக தென்மேற்கு பிரதேசம் இருக்குது பாருங்க. இதுதான் இந்த பிரதேசம் இந்த கட்டம். இங்கே தான் இருக்கா கொரோனா பரிசோதனைக்கு வந்தேன். அப்படியே எங்களை பார்த்து கொண்டு போனோம்னா அப்படியே போக போக நிறைய கடைகள் வந்து கொண்டு இருக்கும். இங்கால NSB bank இருக்கு பாருங்க. இதில் NSB bank propose பண்ணினா எப்படி பொம்மையை நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க பார்த்தனே.
சொருவம்
ஐயோ,
இதுதான் பிஸியான ஏரியா.
பிஸியான ஏரியா, அதுக்கெல்லாம் டிராஃபிக்காக இருக்குது. இங்கால ஒரு டியூஷன் இருக்கு பாருங்க இங்கால.
சோதி சோதி வந்து சோதி வம்படி.
அடுத்த இது என்ன ஸ்கூலா? மாம்ப சோதி வேம்படி வித்தியாசாலை manipay. அடுத்த நாலா ஸ்கூல் என்ன, இந்த 4 ஸ்கூல் இருக்கு அதுக்கு. இங்கால பார்த்தோம்னா சிங்கர் இருக்குது.
அதுக்குள்ள இன்னும் ஒரு ஸ்கூலும் இருக்குடா அந்த ஒழுங்கைகளாக அந்த பஞ்சாபி போடுற ஸ்கூல்
போனால் வரும் போல என்ன. ஓகே, LB finance இருக்குது. அப்படி எங்கால பார்த்தோம்னா டெவலப்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குது. HNB bank இருக்குது பாருங்க. பெரிய கட்டுறோம் அப்படி எங்களை கட்டுப்படுது டெவலப்மெண்ட் சின்ன ஆஃபீஸ்.
டயலாக் வந்துட்டாங்க.
எங்கால பார்த்தோம்னா தினேஷ் வகுப்பகம். இதில் வந்து எதை காட்டுறான்னு தெரியல, எல்லாமே அப்படியே லைனுக்கு அப்படியே வருது பாருங்க. எங்கால போக போக உடுப்பு கடைகள் வருது, எல்லாம் உடுப்பு கடைகள். சங்கரன் வச்சுட்டு நான் தெரியாண்ட பார்த்துட்டு இங்கே பாருங்க, அப்படியே லைனுக்கு உடுப்பு கடை வருது பாருங்க.
ஆமா,
உடுப்பு எல்லாம் தண்டி இருக்குது. இங்கே சின்ன சின்ன கடைகள் எல்லாம் வருது. இங்கே பாருங்க, இங்கே பெரசர கடைகள், இந்த பூ மாலைகள் விற்கிற கடை, அந்த இந்த கடையெல்லாம் வருது. இங்கே DFCC bank இருக்குது பாருங்க.
மற்ற இதுக்கெல்லாம் போனால் எங்களுக்கு இது வரும், அது வந்து சந்தை தொகுதி வரும். இதுக்குள்ளே போய் எங்கே இருக்குது, இதுக்கால போனால் அது வரும். மத்திய சந்தை manipay. இதில் போர்ட் போட்டிருக்கு பாருங்க. அதுக்குள்ளே சந்தை தொகுதி இருக்குது. இங்கே நிறைய கடை தொகுதி இருக்குது. டயர் கடை, அந்த கடை, இந்த கடை நிறைய வருது. ஏதாவது சொல்கிறேன்னு தெரியலை, எல்லா கடையும் அப்படியே லைனுக்கு வருது.
பெரிய கடை இருக்கு.
ஓகே கடை. இங்கால பார்த்தோம்னா இதுக்கெல்லாம் சந்தை தொகுதி, மீன் சந்தை அந்த இது எல்லாம் வரும். அதுக்காலையும் போகலாம், இதாலையும் போய் கொள்ளலாம். இங்கால வந்து ஒவ்வொரு கடைகள், நிறைய கடைகள், சூப்பர் மார்க்கெட் மாதிரி நிறைய கடைகள் எல்லாம் வருது. இங்கால இருக்குது ஒரு சூப்பர் இது மார்க்கெட் மாதிரி, ஸ்டார் ஃபுட் ஸ்டோர், இது முதல்ல ஒரு சூப்பர் மார்க்கெட் உண்டு. இங்கால பார்த்தோம்னா ரவி ஸ்டோர்னு ஒரு கடை இருக்குது. அங்கால பக்கத்தில் உடுப்பு கடை இருக்குது. அங்கால ஒரு உடுப்பு கடை இருக்குது. ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக சொல்லி கொண்டு போகிறேன். ஏன்னா நின்று கதைச்சா பரவாயில்ல, போய் கொண்டு இருக்கிறதால இப்போ ஃபாஸ்ட்டாக கதைக்கிறேன். நீங்கள வந்து இலங்கை வங்கி இருக்குது, manipay, அடுத்த சம்பத் வங்கி இருக்குது. கிட்டத்தட்ட 4வது 5வது பேங்க் பார்க்குறோம் நினைக்கிறேன். இப்படியே பார்த்து கொண்டு போகிறோம்.
செலானும் இருக்கு. செலான்
இங்கே பக்கத்தில் செலான் வங்கி இருக்குது. 6வது பேங்க் நினைக்கிறேன், செலான் வங்கி இருக்குது.
இது வந்து சீடி கடை. இப்போ என்னன்னு பார்ப்போம்.
ஏது manipay பனை தென்னை அபிவிருத்தி கூட்டுறவு சங்கம்.
இதுதான்
இதில் ஜீவன் மீடியாஸ் வீடியோ அது இப்போவும் சீடி கடை தான், சீடி கடை தான்.
சீடி சீடி கிடக்குது.
நாங்கள் நேராக பார்த்துட்டு போனோம். இங்கே பார்த்தோம்னா தஞ்சல் அலுவ, சாரி அஞ்சல் அலுவலகம். வாயும் தடுமாறுது. அஞ்சல் அலுவலகம். அங்கால உப இது பார்த்து இங்கே மெயின் இது பார்த்து நாங்கள். அடுத்து வந்து இங்கால ஃபுட் சிட்டி மேனிப்பேல இருக்குது. ஃபுட் சிட்டி ஒன்று இருக்குது, காகல்ஸ் ஃபுட் சிட்டி மேனிப்பேண்ட.
சாடி ஓனர் இந்த இடம் தானே
ஓ இங்கே பார்த்தோம்னா எல்ஜியா பான்ஸ் இருக்குது பாருங்க முன்னுக்கு. மேலே டேட்டோ குத்துற இடம் எல்லாம் இருக்காங்க. வேண்டாம். இங்கே பார்த்தோம்னா ஹார்ட்வேர், சீட்டுகள் விற்கிற ஹார்ட்வேர் இருக்குது. அப்படியே தொடர்ச்சியாக போகிறோம். இங்கே பூங்கொண்டைகள் விற்கிற கடை இருக்குது பாருங்க.
சூரிய
அப்போ கதாச்சி போனேன், கதாச்சி தொடர்ந்து தொடர்ந்து மாறி மாறி அங்கால இங்கால என்ன சொல்லிக்கொண்டே இருக்கிறேன்.
என்ன தொடர்ந்து வந்து
என்னென்ன இருக்கு அங்கால இங்கால போய் கொண்டிருக்குது.
கேக்கு இடைவெளிக்கு
இடையில் போகலாம் இதால். அதில் ஒரு கடை இருக்குது, அதுவும் ஒரு பெரிய கடை, சோடாதுகள் இருக்குது. இங்கால அந்த பூக்கண்டுகள் மற்ற அந்த இதுகள் எங்கண்ட தண்ணி இதுகள் வச்சு குடிக்கிற கூசாக்கள் அதெல்லாம் இருக்குது பாருங்க. மாங்கண்டு அந்த கண்டு இந்த கண்டு எல்லாமே இருக்குது. நிறைய இதுகள் இருக்குது.
அந்த ஃபேமஸ் கோயிலும் ஃபேமஸ் ஹாஸ்பிட்டலும்.
ஃபேமஸான கோயில், ஃபேமஸான கோயில் ஒன்று பெறும், ஹாஸ்பிட்டலும் பெறுவேன். நாங்கள் பார்த்து வந்து போவோம். இதுல ரூம்ஸ் அதுகள் இருக்கு போலயா அவைலபிளா?
ஏசி ஒன்று வீடு வீடு தான்.
ஏசி நான் ஏசி ரூம்ஸ் அதுகள் இருக்குது. ஒரு வீடு மாதிரி தான் இருக்குது. சரிக்கணும், செட்டப் பண்ண சரிக்கணும்.
Guest house.
அப்போ இதான் இந்த hospital, Green memorial hospital.
ஓ, green memorial. இந்த வரலாறு நான் தெரியும், உனக்கு மறந்துட்டேன். அந்த வீடியோ காண்டி ஒரு நாள் பார்த்து ஓ
வீடியோ எடுத்து தனியா இல்லைனே. ஓபிடி வெளிநோயாளர் பிரிவாம். இதால் வெளிநோயாளர் பிரிவுக்கு போகலாம்.
கட்டினது இது பிரைவேட் தானா?
ப்ரைவேட்டா இது கவர்மெண்டா?
இது காசு வந்து குறைவு இங்க.
காசு குறைவு. ஓகே.
இது என்ன கிரீன் என்றவராக அமெரிக்காக்காரன் தான், அவர் தான் ஓப்பன் பண்ணது.
அமெரிக்காக்காரனா கட்டினது.
வேற வேற நாடு இல்லாம ஆளு பண்றது.
ஓகே. இப்போ நாங்கள் நேராக போனோம்னா ஒரு சர்ச் வருது. சர்ச்சுக்கு முன்னாலே கோயில். இங்கே தான் அந்த சர்ச்சும் கோயில் எதிர் எதிரே இருக்கும்.
இது இதேன்றதான் இது.
இப்போ தான் கோயில், இதுதான் சர்ச் என்ன ஹாஸ்பிட்டல்கிட்ட சர்ச்.
ஓ
இப்படியே முன்னு கோயில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. manipay மருதடி விநாயகர் கோயில்.
இது இங்கே
இங்கால கோயில், இங்கால சர்ச், நேர் எது எதிர. இது வந்து இந்த கோயிலுக்கு இது மெயின் வாசல் இல்லை, இது வந்து பின் வாசல். ஆனால் கோபுரம் வந்து வெளியிலான் இருக்கும். ஆனால் இதால் அப்படி உள்ளால நாங்கள் போனோம் என்றால் அப்படியே முன்னுக்கு வந்து மெயின் வாசல் போகலாம். ஏற்கனவே நாங்கள் இந்த வீடியோ போட்டிருப்போம்.
அடைச்சு கிடக்குடா. அடை
அதால் சுற்றி போகலாம். நாங்கள் ஏற்கனவே காணொலி போட்டுருப்போம், தேர் திருவிழா அதெல்லாம் போட்டிருப்போம், சப்பரம் அதெல்லாம் போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்கள். இங்கே ஒரு ஃபேமஸான கோயில். அது எப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போனோம் என்றால் எங்களால் போட்டு போவோம், உள்ளே போய் காய்ச்சிட்டு போவோமோ போலீஸ் மாமாவோட.
போட்டுட்டியோ
manipay போலீஸ் நிலையம் இதில் வருது. அதில் வந்து manipay போலீஸ் ஸ்டேஷன் வரும். இங்கே வந்து பேமெண்ட் கடைகள் போட்டுருக்காங்க, பேக் அதில் விற்கிற பேமெண்ட் கடைகள் போட்டிருக்குது. என்ன போனோம்னா இங்கால அந்த தண்ணி டேங்க் அதுகள் மற்ற இது நெட்டு அதுகள் விற்கிற ஹார்ட்வேர்கள் அது இருக்குது. சின்ன சின்ன கடைகள் வருது. இப்போ வந்து நாங்கள் இங்கால வெள்ளை பக்கம் போனால் கைதடிக்கு போகலாம், ஏன்னா உடுவில் அங்கால போகலாம்.
காய்கறி உடுவில் manipay சந்தி ரகம் இருக்கா? manipay சந்தி
manipay சந்தி இது. இப்போ நாங்கள் இடப்பக்கம் திரும்பி கார்னர், அதாவது சன்லிபாய் பக்கம் போகிறோம்.
இதுதான் கிரவுண்ட்ஸ் கிரிக்கெட் விளையாடு
கிரிக்கெட் போலீஸ் ஆக்கிற கிரவுண்ட்ஸ். இப்போ வீடியோ எடுக்கிற உள்ள கொண்டு எங்களை தான் பந்து மாதிரி பாய்க்கிறாங்களே தெரியா. முன்னுக்கு எங்களை ஏசியன் பெயிண்ட் கடை இருக்குது.
சிகே பை.
மற்ற எங்கள் பேர் நிறைய கடைகள், கராஜுகள், மோட்டர் பைக் கராஜுகள் அதெல்லாம் இருக்குது. எங்களை நிறைய ஹோட்டல்கள் அதெல்லாம் இருக்குது. இதில் ஒன்று இருக்கு பாருங்க.
அந்த வயல் எத்தனை இங்கே வந்துதான்
ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் ஆஃபீஸ் இருக்குது. இந்தியாவில் பரசர கடைகள் இருக்குது பாருங்க.
உத்ரா எலக்ட்ரிக்கல் ஸ்டீல்.
ருத்ரா இது எலக்ட்ரிக் கடை, எலக்ட்ரிக்கும் ஹார்ட்வேருமே. இந்த பல்புகள் எல்லாம் உள்ள எரியுது.
இது முந்தி வயல், ஆனா இப்ப எல்லாம் கைவிட்டு
இப்போ எல்லாம் தரிசு நிலமாக போச்சு போலையா. ஒருத்தரங்க இதுவும் இல்லாமல் எல்லாம் பத்தையா போச்சு.
எவ்வளவு பார்த்து முந்தி விதைக்கிறவ நல்ல ஆழம் வந்து
ஓ நல்ல தண்ணிகள் நிற்குங்க. வயல் இதில் இந்த பிரித்து கட்டி கிடக்கு. இப்போ இதெல்லாம் பிரித்து கட்டி கிடக்கு. அங்கால செய்யணும், அங்கால பக்கம் செய்யணும்.
அங்கே
இங்கால எல்லாம் கடைகள் இருக்கு பாருங்க.
இதுக்கு மழை காலத்துல நல்ல முட்டி சென்றால் சொட்டு
ஓ ஆனால் வளர்த்து தண்ணி ஏறாது. அப்படி ஏறிச்சேன்டா இங்கே தண்ணி ஏறிச்சேன்டா எங்கண்ட வீடு வழியெல்லாம் தண்ணி எங்கேயோ நிற்கும்.
ரோடுக்கு ஏறினா
இங்கால பார்த்தோம்னா இங்கால ஒரு கராஜ் தான். நிறைய கராஜுகள் வருது. நான் பைக் கராஜ் அடிக்கடி பழுதா போனாலும் நிற்கலாம் போல இருக்கு. இங்கால சின்ன சின்ன கடைகள்
இதெல்லாம் நபாலி சுடையில இருக்கு.
நான் வாழ் போகலாம். இங்கால வந்து ஒரு சாப்பாடு கடை, அப்படி நிறைய கடைகள் போகுது. தேவையில்லாத கடையும் பெறுது. இப்படி நாங்கள் நேராக பார்த்துன்னு போவோம். கொஞ்சம் தூரம் பார்த்துட்டு ஏன்னா இதுவா கூட்டட்டும்.
இல்ல விலை கூட்ட போறேன். ஓ எங்களுக்கு நல்லதா
உண்மையா அத்தியாவசிய பொருளை விலை குறைச்சி உதவ கூட்டுற பரவாயில்ல தானே.
அதான் அதுல குறைச்சி இதுல கூட்ட போறாரு.
ஆ அதாவது சைக்கிள் ஓட்டுற இடம் இருக்கு இங்கால.
குடிமக்கள் பிரச்சனைக்கு வருவாங்க.
ஓகே, எப்படி நாங்கள் இது இங்கே கட்டுவிட என்ன இப்போ போன மடைக்கு நாங்கள் சண்டையில் இப்போ சந்தி வரைக்கும் பார்ப்போம்.
கட்டுடை
இப்போ பார்த்துட்டு போவோம். இங்கால ஒரு கராஜ் வருது, காரதுகள் கராஜ், அரச மரம், அரச மரத்துக்குள்ள ஒரு கோயில், சில வாசிக சாலை ஒன்று இருக்குது, சிலவைக்கு அடிச்சேரி அரச மரத்துக்குள்ள.
வாசிய சாலையும் இருக்கு. அது மேல்மாடி கடை.
இங்கால பார்த்தோம்னா இங்கால ஒரு கடை தொகுதி வருது பாருங்க, 2 மாடி கட்டுறோம்.
இதெல்லாம் வந்து வந்து ஹோல்ட்டும் தெரியும்.
எல்லாம் பழகிடுங்க. அடிக்கடி அடிக்கடி தெரிகிற இடம் தானே.
பஸ்ஸில் வந்து
அந்த பஸ்ஸில் சொல்லுவாங்க மேல்மாடி கடை இறக்கம், சந்தி இறக்கம் அதுன்னு சொல்லுவாங்க.
மேல்மாடி கடை
அப்போ அது பழகிடும். ஏன்னா அங்கே ஆனக்கோட்டையிலாம் அந்த இடத்துல 3 இடத்துல பம்ப் பண்ணும், அதெல்லாம் தெரியும், எழும்பி இருந்துடும் பின் சீட்டில் இருந்துட்டு. ஓகே, இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போனோம்டா. இதெல்லாம் அப்படியே சின்ன சின்ன கடை தொகுதிகள் அப்படியே லைனுக்கு போயிடும்.
வெயில் கூடிட்டு தெரியுது.
ஓ சரியான வெயில் பக்கம் அடிக்குது. ஆமாம், இதில் ஒரு நல்ல பெரிய வீடு, வடிவான வீடு உண்டு.
இந்த இதுக்கு
எங்கால வந்து மில் அதெல்லாம் பெருமை இல்லை இதுக்கு. அவங்கள வந்து இது
ஒரு ஹோல் இதுல வந்து பம்பிக்கு இருந்தது. இப்போ இல்லை,
பாம்பிங் இப்போ காப்பேட் போட்டாச்சு. இது வந்து ஒரு கடை, கடையும் இங்கால மில்லும் இருக்கு நினைக்கிறேன்.
வீடுங்கிறது
வீடும் இருக்கு, நல்ல வீடு ஒன்றும் இருக்கு. இங்கால ஒரு கடை இருக்கு பாருங்க. இங்கால Momento hotel and restaurant உள்ள இருக்கேனே, இங்கே உள்ள இருக்கு.
hotel and restaurant. அந்த போகும்
இங்கால பார்த்தோம்னா இது கார் சேல் பண்றது. ஆனால் ஒரு கார் எங்க கார் எங்கானும் எல்லாம் விற்று வெறும் என்ன கிடக்கு.
எல்லாம் வித்தாச்சு.
இப்போ அந்த பிடிச்ச கார்களை கொண்டு வந்து விற்கல, அதை
அது இல்லை, அதை வித்து கடன் கொடுத்தாலே நாட முள்ளுக்கு வந்து
திருப்பி வாங்கின கார் அதான்டா. ஒரு போஸ்ட் பார்த்தேன், இந்த கார் வாங்க தான் கடன் வாங்கி நம்ம ஒரு போஸ்ட்டும் போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட கணக்கு காணும் 1000 வருது காருன்னு அன்றைக்கி. ஓகே, இப்படியே பார்த்துட்டு போகிறோம். இங்கால வந்து ஒரு இது பூங்கன்றுகள் விற்கிறது. அதே இப்போ 2-3 பார்த்துட்டேன் பூங்கன்று விற்கிற ஃபார்முகள். கிட்டத்தட்ட சண்டிலிப்பாய் கிட்ட வந்துட்டோமே. சண்டிலிப்பாயில் சீரணி அம்மன் கோயில் வரும், சீரணி நாகம்மாள் கோயில் வரும். இப்படி அங்கால சண்டிலிப்பாய் சந்தி வரும். அவர் நாங்கள் நிறைவு செய்து கொள்வோம். பார்த்து கொண்டு மாமி மாமா நிற்கிறாட்ட. மாமி மாமா இங்கால ஒரு மேலே வீடும் கீழே வந்து மெடிக்கல் கிளினிக் அதெல்லாம் மற்ற கடைகளும் இருக்கு பாருங்க.
பிடிக்காது.
அப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். அப்போ இது ஒரு பாலம் ஒன்று வரும் இல்லைண்ணே?
ஓ
பாலம் ஒன்று வரும். பாலம் தாண்டினோன்னு ஒரு பெட்ரோல் செட் வரும். பெட்ரோல் செட் வந்தது
உடுவில் அங்கா தெரியுது.
இது உடுவில்.
அதான் உடுவில்.
ஓ, உடுவில். இந்த பெட்ரோல் செட்டுக்கு ஓடி வர்றது. அங்கால பெட்ரோல் இல்லாட்டி சித்தங்களில் பெட்ரோல் இல்லாட்டி இங்கே தான் ஓடி வர்றது. இடையே கொண்டும் இல்லை. இதுதான் அடுத்தது இருக்குது. இதை பார்த்து கொண்டு போனோம்டா இது ஒரு பாலம் வருது. இந்த பாலத்தை பார்த்து கொண்டு அப்படியே அங்கால நாங்கள் பெட்ரோல் செட்டையும் பார்த்துட்டு
இலங்கையின் ஃபேஸ்ட் ஒன் ஹோம்
பேசாவா அதை பற்றி கேட்கக்கூடாது. பிறகு கொண்டே உள்ளே போட்டாலும் போட்டுருவாங்க. பெட்ரோல் செட் வேலை நடக்குதுடா, இடிச்சு கட்டுறாங்களோ.
கட்டுறாங்க.
இங்கே அப்படியே கடை தொகுதியும் இருக்குல்ல எனக்கு அப்படியே ஃபுல்லாக
இந்த சுவர் மட்டும் கிடக்குறா லங்கான ரப்பு இல்லையா? இதெல்லாம் அடிச்சு புதுசா கட்டுறாங்க.
இதெல்லாம் அடிச்சு கட்டுறாங்க. பழைய அத்திவாரத்திலே புதுசாக கட்டுறாங்க. இப்போ இங்கால பார்த்தோம் என்றால் இதான் சீரணி அம்மன் கோயில் சண்டிலிப்பாய்.
இதுல அந்த வெட்டிங் ஹாலும் வருது.
வெட்டிங் ஹோலம் வரும். அங்கால பக்கம் திரும்ப வரும். இதுக்கால தான் கோயிலுக்கு போகலாம். அதில் வெட்டிங் ஹோலம் இருக்குது. இது நாங்கள் இங்கால போனோம்டா இங்கால போய் இதுதான் சண்டிலிப்பாய் சந்தியோ அதால் காட்டுவோம் முன்பக்கத்தால்.
இந்த
இது வந்து சண்டிலிப்பாய் சந்தி. இப்படி இங்கால வந்து நாங்கள் போகலாம். இதுக்கு மருதனாமரத்துக்கு போய்க்கொள்ளலாம். இந்த பாதையால் போனால் நேராக போனால் இளவால போகலாம்.
உளவாள
இப்போ திரும்பி நாங்கள் சங்கான பக்கம் போகிறோம். என்ன சங்கால பக்கம் போனால் இப்போ இதில் வந்து நாங்கள் பார்க்குற முதலாவது இதுதான் வெட்டிங் ஹால். இதை ரெண்டு முடிப்போமோ? இதுதான் சீரணி வெட்டிங் ஹால் பாருங்க.
அப்பாடியா என்னெல்லாம் பார்த்து நிப்பாட்டுறாரு. ஓகே, என்ன மாதிரி பார்த்தாச்சு?
நானே தூரம் மூஞ்ச க்ளோஸாக இருக்கிற பார்க்குறாங்க எல்லாமே யோசிச்சுப்பேன்.
நீ எப்படி டிவியில் பார்க்குறாங்களோ இதாக இருக்கும். ஓகே, நாங்கள் சுற்றி பார்த்துட்டோம், manipay சுற்றி பார்த்துட்டோம். அப்படியே இப்போ வந்து சண்டில் பேக் வந்துட்டோம். நீங்களும் பார்த்துருப்பீங்க இந்த ஊர்லேருந்து பார்க்குறார்கள் என்ன மாதிரி இருந்தாலும் சொல்லிக்கொள்ளுங்க. அப்படியே உங்களுக்கு ஏதாவது ஊர்கள் சுற்றி பார்க்க இருந்தால் அதையும் போட்டுக்கொள்ளுங்க. நிறைய பேர் கேட்டு கொண்டு தையிட்டியெல்லாம் சுற்றி காட்ட சொல்லி கேட்டதவருக்கு போய் அதில் நான் போட்டுக்கொள்வேன். ஓகே, இதோட இந்த காணொலி சேருவோம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் ரெண்டு பேரும் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.